நேற்று நைட்டு ஊர்லேருந்து கிளம்பி இன்றைக்கி காலையில் அதிகாலையில் தாங்க சென்னைக்கு வந்திருந்தோம். வீட்டுக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா வரும் வழியில் வந்து காய்கறி வேறு ஃப்ரெஷ்ஷாக விற்றுக்கிட்டு வந்திருந்தாங்களா, அதனால் கையோடு சேர்த்து வாங்கியாச்சு. எப்போவுமே ட்ராவல் பண்ணிட்டு வரும்போது அன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு ஒரு வேலையும் ஓடாது, ரொம்பவே டயர்டாக இருக்கும். இருந்தாலும் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் செய்யணும்னு சொல்லிட்டு முட்டை குருமா வச்சுருந்தேன், தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்ட் வந்து இன்றைக்கி லஞ்ச் வேணாம், நாளையிலேருந்து ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னுடைய பையனுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஸ்கூல் ஃபஸ்ட் டேங்கிறனால அவனுக்கு காய்கறி சாப்பாடு தான் கிளறி கொடுத்து விட்டுருந்தேன். ஃபஸ்ட்டு சாப்பாடெலாம் பேக் பண்ணி பையனை ஸ்கூலுக்கு அனுப்புனதுக்கப்புறமா வீட்டில் சரியான வேலை இருந்தது. நான் இவ்வளோ நாளாக ஊரில் தானே இருந்தேன், எப்படியும் வீடு ஃபுல்லாக தூசியாக தான் இருந்தது, அந்த அளவுக்கு தூசியாக இருந்தது. ஃபஸ்ட்டு வீடை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு முதல்ல ஃப்ரிட்ஜை தான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாங்கிட்டு வந்த காய்கறி எல்லாமே அந்தந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒவ்வொரு வேலையாக பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு அடுத்து ஒவ்வொரு இடமா டஸ்ட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வீடை ஃபுல்லாக கூட்டி பெருக்கி எள்ளி மாப் போட்டு விட்டுட்டேன். ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடியே எனக்கு கொஞ்சம் சின்ன சின்ன ஹெல்ப்லாம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஒரே நாளே எல்லா வேலையும் பார்க்காதன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் என் சின்ன பையனை தூங்க வச்சுட்டு கிடைக்கிற gap-ல சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்து முடிச்சிட்டேன்.